எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sundari kitchen. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொன்னாங்கண்ணி கீரை பாசிப்பருப்பு கூட்டு வைக்க போகிறேன். பாசிப்பருப்பு பொன்னாங்கண்ணி கீரை நான் 100 எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு முடி கீரை பொன்னாங்கண்ணி கீரையை நறுக்கி அலசி நறுக்கி வச்சுருக்கேன். இது 50 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு 2 சின்ன தக்காளி 2 எடுத்து வச்சுருக்கேன். இது பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், சீரகம், தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு வத்த கிள்ளி வச்சுருக்கிறேன். தனி மிளகா பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் காரத்துக்கு. சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு நெய்யை ஊற்றி பிசைஞ்சு ஊட்டி விடலாம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். காயாக இப்போ புளிக்குழம்பு எதுனாலும் வச்சிங்கன்னா இது காயாகவும் தொட்டுக்கலாம். இது எல்லாத்துக்கும் மேட்சாக வர்ற காய் தான் இது. அதை இன்றைக்கி வைக்கிறேன் பாருங்கள், எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். இப்போ 100 பருப்பு எடுத்துருக்கிறேன். 100 பருப்பை போட்டு களைஞ்சிக்கிறேன். இப்போ 100 பருப்பு களைஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு மஞ்சப்பொடி, பெருங்காயப்பொடி, சின்ன சீரகம் போட்டிருக்கேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் 50 நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, தக்காளி 2, சின்ன தக்காளி 2 போட்டிருக்கேன். இதுக்கு வந்து புளி போடக்கூடாது. நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். பெரிய ஒழுங்கு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது. அதனால் இதுக்கு இப்போ வந்து எதுவும் தேவையில்லை. காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக காரம் போட்டுக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனு தனி மிளகா பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுக்கு தகுந்தாப்புல உப்பு. பொங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தாளித்து கொட்டி லாக் பண்ணி அப்படியே முடிச்சிட வேண்டியதுதான். இதுக்கு தேங்காய் கிங்காய் எதுவுமே தேவையில்லை. தேங்காய் திருவி போடுற அவசியமும் இல்லை. இப்போ இதை கீரையை வச்சுட்டு நான் தாளித்து மேலே கொட்டி லாக் பண்ணி 2 விசில் விட்டுருவேன். அப்படியே கூட்டு சூப்பராகிரும். இப்போ நான் பொன்னாங்கண்ணி கீரையை அதில் வைக்கிறேன். ஒரு முடி எடுத்திருக்கேன் பொன்னாங்கண்ணி கீரை. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல பருப்பை கூட்டிக்கோங்க. கூட்டிக்கிட்டு கீரையும் கூட வச்சுக்கோங்க. உங்கள் ஃபேமிலி எவ்வளோ கூட்டம் எப்படி ஆள் நிறையா இருக்கிறத பொறுத்து நீங்கள் கூட்டிக்கிறதும் குறைச்சிக்கிறதும் அது உங்களோட சௌரியந்தான். இப்போ நான் இது 3 பேருக்கு தான் வச்சுருக்கிறேன். இப்போ கடுகு பருப்பு பட்டை வத்தை மட்டும் போட்டு கிள்ளி அது மேலே ஊற்றியாச்சு. அடுப்பை பற்ற வச்சு குக்கர் லாக் பண்ணிவிட்டு லாக் பண்ணி விசில் போடுறேன். போட்டு 2 விசில் தான். பாசிப்பருப்பு வாசி 2 விசில் போட்டால் போதும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு வேலை.
இப்போ இன்றைக்கி நாங்கள் லெமன் சாதத்துக்கு ஒரு கப்பு சாதம் தான் கிண்டுறேன். அதுக்கு மட்டும் செஞ்சு காமிக்கிறேன் எப்படின்னு பாருங்கள். ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு, ஒரு வத்த கிள்ளி போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டிருக்கேன். கருவேப்பிலை, எலுமிச்சம்பழம் ஒரு பழம் புழிஞ்சு மஞ்சத்தூள், உப்பு போட்டு வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழம் வந்து கொதிக்க விடக்கூடாது. ஊற்றி லேசாக இதாகவும் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிச்சிச்சின்னா கசப்பு தன்மை வந்துடும் எலுமிச்சம்பழத்தில். அதனால் ஊற்றி அந்த சூட்டில் கொஞ்சம் இருக்கும்போது அப்படியே கிண்டி விட்டு மொழு மொழுன்னு வரவும் அப்படியே கூட ஊற்றலாம். சில பேர் பச்சைச்சாறு புழிஞ்சு சாதத்தில் ஊற்றி தாளித்து கொட்டி அது மேலே கொட்டி கிண்டுவாங்க. அதுவும் நல்லா தான் இருக்கும். நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். சாறு ஊற்றி ஒரு கொதி கொதிக்க விட்டு அப்படியே இறக்கி வச்சுருக்கிறேன். இப்போ சாதம் எப்படி கிண்டுறேன்னு பாருங்கள். நான் சொன்னது தான், ஒரு முக்கால் பதம் தான் சாதம் வடிக்கணும். கொழைய வடிச்சிங்கன்னா மத்தியானத்துக்கு சாப்பிட்ற நேரத்துக்கு ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் நெய் அவங்கவுங்க தேவைன்னா ஊற்றிக்கோங்க. நான் நெய் லேசாக நெய் ஊற்றி அந்த சூடாக இருக்கும்போதே நெய் ஊற்றி ஹாட் பாக்ஸில் கட்டிட்டீங்கன்னா மத்தியானத்துக்கு பசங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி சாப்பிடும்போது அதோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் எப்பவும் ஒரு அரை ஸ்பூன் ஊற்றுவேன். சாப்பாடு எவ்வளோ கிண்டுறோமோ அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் நெய்யை ஊற்றி அவ்வளோதான் லெமன் சாதம். இதில் நீங்கள் நடக்கலை பருப்பு வேணாலும் போட்டுக்கலாம், முந்திரி பருப்பு வேணாலும் போட்டுக்கலாம். அவங்கவுங்க தேவைதான் அது. நான் இன்றைக்கி குழம்புல போடுற கடலை பருப்பு மட்டும்தான் தாளித்து கிண்டியிருக்கேன். இதில் வீட்டில் சமைச்சு வீட்டில் சாப்பிட்றவங்களா இருந்து மத்தியானம் செஞ்சிங்கன்னா மத்தியானத்துக்கு வந்து வெங்காயம் இவ்வளோ வெங்காயத்தை நறுக்கி நம்ம தாளிக்கும் போது அதில் போட்டு வதக்கி போட்டு வீட்டில் சாப்பிட்றதா இருந்தால் மத்தியானத்துக்கு செஞ்சது உடனே சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி செய்யலாம், நல்லாயிருக்கும். அதனால் வெங்காயம் போட்டு நீங்கள் இதில் தாளித்தாலும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை விட அது நல்லாயிருக்கும். ஆனால் நான் மத்தியான சாப்பாட்டு லஞ்சுக்கு கட்டுறதுனால நான் வெங்காயம் போடலை. நீங்கள் வீட்டில் சமைச்சு வெங்காயம் போடுறதா இருந்தால் வெங்காயம் இவ்வளோ வெங்காயம் நறுக்கி நீங்கள் எவ்வளோ சாதம் கிண்டுறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல சின்ன வெங்காயம் தான் போடணும், பெரிய வெங்காயம் போடக்கூடாது. போட்டு தாளித்து பசங்களுக்குனாலும் சரி வீட்டில் இருக்கவங்களுக்குனாலும் சரி ஒரு நாளைக்கு முடியலை ஈஸியாக வேலை முடிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி செஞ்சு சாப்பாடு கொடுங்க, நல்லது தான், நல்லாயிருக்கும் சாப்பாடு.
பாருங்கள், இப்போ 2 விசில் விட்டு விசில் அடங்கவும் இப்போ எடுத்துட்டேன். இப்படித்தே இருக்கும். இது வந்து சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இது போல் சாதத்தில் நெய் ஊற்றி சாதத்தில் பிசைஞ்சு அப்படியே சாப்பிடலாம். எல்லாத்துக்குமே இது மேட்சாக வரும். இப்போ இதை அடுப்பில் இதில் சட்டியில் ஊற்றி கொஞ்சம் கெட்டியாக இது பண்ணுவோம். நான் எப்பயுமே ஊற்றி கொதிக்க விடுவேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியானம் லஞ்சு ரெடி ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு, பொன்னாங்கண்ணி கீரை, தக்காளி எல்லாம் போட்டு கூட்டு வச்சுருக்கேன். லெமன் சாதம் மத்தியானம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில். எப்படின்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.